இன்னொன்று ரொம்ப விசேஷமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்கிறது கணபதியை தான். முதல் முழு முதற் கடவுளான கணபதியை தான். இந்த கணபதியில் நிறைய வகையறாக்கள் இருக்குது, நிறைய அவதாரங்கள் இருக்குது. இதில் வந்து ஹேம்பர கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணபதி இருக்கார். இவர் வந்து நான் முகம் கொண்டவர், நான்கு தலைகள் இருக்கும் இவருக்கு. இவரை வந்து வழிபடும் போது இவர் இவர் மூலியமா நம்மளோட இவ்வளோ இவரோட மந்திரங்களை நம்ம உச்சரித்து உச்சாடனம் பண்ணி வீட்டில் பூஜை பண்ணும்போது இவருக்கு பால் அபிஷேகம் பண்ண பால், சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களில் அவரை குளிர குளிர அபிஷேகம் பண்ண பண்ண நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். பொதுவாகவே விநாயகருக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய பலன்கள் அவர் ஈஸியாக கொடுப்பாரு. நம்ம ரொம்ப செலவே இல்லாத எந்த சாமியை கும்பிடுறது அப்படின்னு கேட்டால் நம்ம முதல்ல வந்து சொல்கிறது விநாயகரை தான்.
கணபதி தான்.
ஏன்னா ஒரு அருகம்புல் என் கையில் இவ்வளோ தான் இருக்குது, இதை நான் கொண்டு போய் கொடுத்து அவரை மனசார வழிபட்டனாலே அவர் ரொம்ப அருள் கொடுப்பாரு. அப்போ அப்படி இருக்கிறவர் வந்து நீங்கள் அவரை பாலாலையும் பன்னீராலையும் சந்தனத்தாலையும் நீங்கள் அபிஷேகம் பண்ண பண்ண அவர் இன்னும் மனமுகந்து இந்த ஹேம்பர கணபதின்றவர் வந்து அவ்வளோ ஒரு அருள் பாலிப்பாரா நம்மளுக்கு. நம்மளோட குடும்ப வாழ்க்கை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, நோய் நொடிகள் தீர்றது, இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது வந்து ஹேம்பர கணபதி தான்.